வணக்கம், இது தமிழ் வாய்ஸ் டாட் காம் வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்.
மூன்று நாட்களில் மூட்டு வலியை முற்றிலும் போக்கும் ஒரு அற்புத வழி. தற்போது ஏராளமானோர் அன்றாட செயல்களை செய்ய முடியாமல் மூட்டு வலியால் கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கின்றனர். மூட்டு வலிக்கிறது என்று மருத்துவரிடம் சென்றால் அவர் மாத்திரைகளை கொடுத்து நம் வயிற்றை புண்ணாக்கி விடுகின்றனர். ஆனால் மூட்டு வலிக்கு ஒரு அற்புத இயற்கை வழி உள்ளது. இந்த வீடியோவில் அந்த அற்புத வழி குறித்து தான் காணப்போகிறோம். தேவையான பொருட்கள்: வெது வெதுப்பான ஆலிவ் ஆயில் ஒரு கப், வரமிளகாய் பொடி ஒரு டேபிள் ஸ்பூன். செய்முறை ஒன்று. வரமிளகாய் பொடியை ஆலிவ் ஆயிலுடன் சேர்த்து பேஸ்ட் செய்து கொள்ள வேண்டும். முக்கியமாக பேஸ்ட் செய்யும் போது வெறும் கைகளை பயன்படுத்த வேண்டாம். செய்முறை இரண்டு. கையுறைகளை அணிந்து கொண்டு வலியுள்ள மூட்டு பகுதியில் தடவ வேண்டும். ஒருவேளை பயங்கரமான எரிச்சலை அனுபவித்தால் உடனே நீரில் கழுவி விடுங்கள். இல்லாவிட்டால் அடுத்த முறையை பின்பற்றுங்கள். செய்முறை மூன்று. பதினைந்து நிமிடம் கழித்து வெதுவெதுப்பான நீரால் கழுவ வேண்டும். முக்கியமாக இந்த முறையை பின்பற்றிய பின் கைகளை முகம் அல்லது கண்களுக்கு அருகில் கொண்டு செல்லாதீர்கள்.
T V dot com.
எத்தனை முறை செய்ய வேண்டும்? இந்த முறையை ஒரு நாளைக்கு இரண்டு முறை என தொடர்ந்து மூன்று நாட்கள் பின்பற்றினால் மூட்டு வலி பறந்தோடிவிடும். இம்முறை எப்படி வேலை செய்கிறது? வரமிளகாயில் உள்ள கேப்சைசின் எனும் பொருள் வலி நிவாரணி போன்று செயல்படும். இதனால் தான் மூட்டு வலியில் இருந்து உடனடி நிவாரணம் கிடைக்கிறது. கேப்சைசின் என்ன செய்கிறது? கேப்சைசின் மூளைக்கு வலி சிகிச்சையை அனுப்பும் குறிப்பிட்ட கெமிக்கல்களை அளித்து வலியை குறைக்கும். மேலும் நாம் பயன்படுத்தும் பல வலி நிவாரண கிரீம்களிலும் இந்த பொருள் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. எச்சரிக்கை: மருத்துவரின் பரிந்துரையின்றி இந்த வழியை பின்பற்ற வேண்டாம். காயங்கள் இருந்தால் இந்த வழியை பின்பற்ற வேண்டாம். சென்சிட்டிவ் சருமம் உள்ளவர்கள் இந்த வழியை பின்பற்ற வேண்டாம்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.